கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெஸ்ஸியன பாக்கியம். கர்த்தர் இன்றைக்கு தியானிக்கும்படியாக தந்த வேத பகுதி அப்போஸ்தலர் 12வது அதிகாரம். ஏரோது ராஜா யூதர்களுக்கு அப்போஸ்தலர்களை கொடுமைப்படுத்துவது பிரியமாய் இருப்பதைக் கண்டு பேதுருவை சிறைச்சாலையில் அடைக்கிறான். அப்பொழுது பேதுருவுக்காக ஊக்கமாக சபையார் யாவரும் செபிக்கிறாங்க. அப்பொழுது தேவதூதரானவர் பேதுருவையுடைய இரும்பு சங்கிலிகளை உடைத்து அரைக்கச்சையை கட்டிக்கூட சொல்லி பாதரட்சையை தரித்து கொள்ள சொல்லி வெளியே கொண்டு வருகிறான். அப்பொழுது சிறைச்சாலையில் நகரத்துக்கு செல்லுகிற கதவு தானாக திறக்கிறது. அது ஒரு இருப்பு கதவு தான். ஆனாலும் தேவதூதனானவரை பேதுருவையும் கண்டபோது தானாக திறக்கிறது. அதன் பிறகு பேதுருவை வீதியை தாண்டி சேஃப்டியாக விட்டு விட்டு செல்கிறார் அந்த தேவதூதனானவர். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கதவு அடைக்கப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் கதறிக்கொண்டு இருக்கிறீர்களோ எனக்கு தெரியாது. ஒருவேளை ஒரு பக்கமும் வருமானம் வரலைன்னு சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கிறான். அல்லது என்னுடைய மகனுக்கு மகளுக்கு சரியான வேலை இல்லையே என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கலாம். எங்கு சென்றாலும் வேலை இல்லை என்கிற வார்த்தை மட்டும்தான் நீங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கலாம். இன்னும் மகளுடைய திருமண காரியங்கள், மகனுடைய திருமண காரியங்கள் தடைப்பட்ட நிலையில், எங்கேயும் அடைப்பட்ட சூழ்நிலையில் என்ன செய்வது என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கலாம். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையை, உங்கள் வாழ்க்கையை அடைத்து வைத்திருக்கிற கதவு இன்றைக்கு தெய்வ தூதனானவர் திறக்கிறார். அது தானாக திறக்கப்படுகிறது. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நீங்கள் ஜெபித்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். நீங்கள் ஊக்கமாக ஜெபித்த ஜெபத்தை கேட்டு ஒரு தேவ தூதனானவரை அனுப்புகிறார். அவர் வந்து உங்கள் கதவுகள் எல்லாவற்றையும் திறந்து கொடுக்கிறாருங்க. அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நம் தேவன் உங்கள் அருகே இருந்து ஒரு அற்புதத்தை செய்து அனுகூலமான கதவுகளை திறந்து கொடுக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.